மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சென்னை விமான நிலையத்தில் பேட்டி.
சார், உங்க தான் வேணுங்க சார். இன்னைக்கு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க
ஜனநாயக நாடு இந்தியா வந்து உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அதாவது மதர் ஆஃப் டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய நாடு நம்மளுடைய பாரத நாடு. அதுல கட்சி ஆரம்பிச்சு பொதுமக்களுக்கு சேவை செய்வது யார் வேணாலும் வரலாம். அதுல நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த நல்ல சிறந்த சினிமா நடிகர் திரு விஜய் அவர்கள் ஒரு கட்சி தொடங்கி மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில அவர் வந்திருக்கிறார். என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு, அதை நான் வரவேற்கிறேன்.
சார்? அவர் இன்னைக்கு குறிப்பிட்ட அவர் விட்ட அறிக்கையில முக்கியமா இரண்டு வேர்டு வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க வேர்டா இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் இருக்க, நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்துகின்ற அரசியல் இருபுறத்திற்கும் நடுவே மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கொள்கைகள் சொல்லுவாங்க. அதுல வந்து இன்றைக்கு தமிழகத்துல உங்களுக்கு தெரியும், ஊழல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஊழல்ல ஊறி போய் ஒன்று அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. 2G ஊழல் தொடங்கி இப்படி தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை கொடுத்த ஊழல்கள் எல்லாம் தமிழக அரசியல்வாதிகளால் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஊழல்கள், இந்த ஊழல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், நல்ல ஒரு குட் கவர்னன்ஸ் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்துல தான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சிறந்த ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுல அவர் அதை சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது.
அதே மாதிரி முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சாதி மத வாயிலாக பிளவுபடுத்தப்படும். ஏன்னா வடநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மத அரசியல் வந்து ரொம்ப இது பண்ணப்பட்டு இருக்கு. சோ அதையும் குறிப்பிட்ட அவர் குறிப்பிட்டிருக்காரு.
மத அரசியல் வந்து நீங்க ஒரு தவறாக நினைச்சிருக்கிறீங்க, மத அரசியல் கிடையாது. அதாவது ராமர் கோயில்ல வச்சு மட்டுமே நீங்க மத அரசியல், கோவில் ஆனது வழிபாட்டு முறை, இந்து தர்மம், இந்த மத இந்து என்பது ஒரு தர்மம், அறவழியானது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க அதை வந்து மத அரசியல் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு ஆன்மீக இடத்திற்கு போவதை நம்ம மத அரசியல் என்றது கூட நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் வந்து பாருங்க, நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு அவர்கள் சில கொள்கைகள் வச்சு, அதனால அவரு ஜாதி மதம் எல்லாருமே சொல்றதுதான், ஜாதி மதம் இல்லாமல் வேறுபாடுகள் இல்லாமல் ஒரு இயக்கம் இருக்க வேண்டும். அது அவர் வந்தால் வரவேற்கத்தக்கது.
ஏன்னா இப்பதான் ரீசெண்டா வந்து அயோத்திக்கு வருவாங்க, அந்த ஒரு விஷயம் முடிந்து. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஞானவாபி மசூதி.
போதும், ரொம்ப சந்தோஷம். நன்றி நன்றி.